சாதி, மதம் இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா தனிமனித உயிருக்கு மதிப்பளிக்காது. தனிமனித உயிர் முக்கியம் கிடையாது. சாதிக்காக நீ வந்து உன் உயிரை தியாகம் பண்ணணும், மதத்தை காப்பாற்ற நீ உனது உயிரை தியாகம் பண்ணணும், மொழியை காப்பாற்ற நீ என்ன பண்ணணும்னா உன் உயிரை தியாகம் பண்ணணும், நாட்டை காப்பாற்ற நீ உன் உயிரை தியாகம் பண்ணணும். அப்போ இதெல்லாம் மூட நம்பிக்கை. எதெல்லாம் வந்து உன் உயிருக்கு உயிரை தியாகம் பண்ண சொல்லுதோ அதெல்லாம் மூட நம்பிக்கைகள் தான். உனது உயிரை எதெல்லாம் முக்கியப்படுத்துதோ, உனது உயிர் தான் உனக்கு முக்கியம், உனது உடல் தான் முக்கியம், உடல் ஆரோக்கியம்தான் முக்கியம்னு எதெல்லாம் அதுதான் வந்து சரியான நம்பிக்கை. எதெல்லாம் உன் உயிரை வந்து விலையாக கேட்குதோ, உன் உயிரை வந்து நீ என்ன, அதாவது மதத்துக்காக உன் உயிரை கொடு, சாதிக்காக உன் உயிரை கொடு, அது மாதிரி வந்து குடும்ப கௌரவத்துக்காக உன் உயிரை கொடு, இப்படி உன் உயிரை எதெல்லாம் வந்து ஈடாக கேட்கிறதோ தன்னை அதெல்லாம் கூட அதெல்லாம் வந்து என்னது மூட நம்பிக்கைன்னு அர்த்தம். இப்போ குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக உன் உயிரை கொடு, உன் மகிழ்ச்சியை கொடு, நீ தியாகம் பண்ணு. எதெல்லாம் உன்னை தியாகம் பண்ண சொல்லுதோ, உன் மகிழ்ச்சியை தியாகம் பண்ண சொல்லுதோ, உன் உயிரை தியாகம் பண்ண சொல்லுதோ, அதெல்லாம் மூட நம்பிக்கை. உன் உயிர் தான் முக்கியம், உன் மகிழ்ச்சி தான் முக்கியம், உன் பாதுகாப்பு தான் முக்கியம். இந்த இயந்திர அறிவியல் உலகம், இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பாதுகாப்பதற்காக நீ உன் உயிரை கொடு. இந்த உலகமே ஒரு மூட நம்பிக்கை தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இந்த உலகத்தை பாதுகாக்கணும், பராமரிக்கணும். அப்போ வாகனங்களில் போகணும், அங்கே அந்த மக்களுக்கு காய்கறிகளை கொண்டு சேர்க்கணும், சந்தையில் கொண்டு காய்கறிகளை கொண்டு மளிகை கடை எல்லாம் இப்போ அது போட்டு அப்போ தான் மக்கள் வந்து வாங்குவாங்க. அவங்களுடைய உணவு தேவையை நம்ம, நான் அந்த தொழில் தான், நான் ஒரு டிரைவராக இருக்கேன், நான் என்னோடய லோடெல்லாம் ஏற்றிட்டு போகிறேன், காய்கறி லோடு, இப்படி பல விதமான தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக நான் இந்த வாகனங்களில் போயிட்டுருக்கேன். அப்போ ஆக்சிடெண்ட் ஆகும், என் உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்காக, மக்களுடைய ஒரு தேவையை பூர்த்தி செய்வதற்காக நான் எனது உயிரை பணயமாக வைக்கிறேன் அப்படின்னா இந்த உலகம் ஒரு மூட நம்பிக்கை. உன் உயிரை வந்து பணயமாக கேட்குதில்ல, விலையாக கேட்குதில்ல. அப்போ இது ஒரு மூட நம்பிக்கை. நான் வந்து ஒரு இராணுவ வீரராக இருக்கேன், இந்த நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னா நான் என் உயிரை பணயமாக வச்சு இந்த மக்களை நான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா இது ஒரு மூட நம்பிக்கை. அதனால் உன் உயிருக்கு எது முக்கியத்துவம் கொடுக்குது அதுதான் சரியான நம்பிக்கை. அதுபோல் நான் வந்து டீ காஃபி சாப்பிட்றேன், சுகர் வரும்னு தெரியும் தான், ஆனால் டீ காஃபி சாப்பிட்றேன். அது மாதிரி சோறு சாப்பிட்றேன், சோறு சாப்பிட்டா நோய் வரும்னு தெரியும் தான், உடல் பருமனாகும்னு தெரியும் தான், மூட்டு வலி வரும்னு தெரியும் தான், ஆனாலும் சாப்பிட்றேன். சாப்பிட்டா தான் எனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கிது, நான் உழைக்க முடியும், இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்காக நான் உழைக்க முடியும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் வாழ்வதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை தருகிற உணவு தான் இந்த சோறு, பூரி, பொங்கல், ஊக்க மருந்து. இதெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான ஊக்கத்தை, அளவுக்கு அதிகமான ஊக்கத்தை தருவதற்காக நாம் இந்த உணவுகளைத்தான் நம்பியிருக்கிறோம். ஆனால் இந்த உணவு சாப்பிட்டால் எனக்கு நோய்கள் வரும், எனது உடல் ஆரோக்கியத்தை அது விலையாக கேட்கிறது.
அது கேட்குது, என்னெல்லாம் சாப்பிட்டா சோறெல்லாம் என்ன கேட்குது நம்மக்கிட்ட, எண்ணெய் சாப்பிட்டால் சோறாகிய எண்ணெய் சாப்பிட்டால், இட்லி பூரி பொங்கலாகிய பிரியாணி ஆகிய எண்ணெய் சாப்பிட்டால் உனக்கு உடல் பருமன் வரும், உனக்கு நோய் வரும், பரவாயில்லையா அப்படின்னு கேட்குது. பரவாயில்ல அப்படின்னு அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டு தான் நம்ம சாப்பிட்றோம். அப்படின்னா உனது உடல் ஆரோக்கியத்தை விலையாக கேட்கிற, இந்த உலகத்துக்காக நீ தியாகம் பண்ணுற அப்படின்னா நீ உன்னை நோயாளியாக ஆக்க, உன் ஆரோக்கியத்தை விலையாக கொடுக்குற அப்படின்னா அது ஒரு மூட நம்பிக்கை. அதனால் தனி மனித உயிர் இருக்குல்ல, அதுக்கு எது முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு அந்த நம்பிக்கைகளை நோக்கி போங்க. உன் உடம்ப புறக்கணிக்கிற, உன் உடம்பை விலையாக கேட்குற, உன் உயிரை விலையாக கேட்கிற எந்த ஒரு நம்பிக்கைக்கும் உடன்படாதீங்க. இந்த சாதி என்ன சொல்லுது? இந்த சாதியாக என்னை காப்பாற்ற உன் உயிரை கொடு அப்படின்னா அந்த சாதியே நமக்கு தேவையில்லை. உன்னை விட என் உடம்பு தான் முக்கியம், என் உயிர் தான் எனக்கு முக்கியம். அந்த நம்பிக்கை தான் ரொம்ப நமக்கு தேவை. இந்த மதத்துக்காக நான் ஏன் என் உயிரை கொடுக்கணும்? நான் ஏன் என் உடம்பை கொடுக்கணும்? நான் ஏன் என் உழைப்பு கொடுக்கணும்? நான் எதற்காக எனது மகிழ்ச்சியை தியாகம் செய்ய வேண்டும்? அந்த மதமே எனக்கு தேவையில்லை. எனது உரிமைகளையும் எனது உணர்வுகளையும் எனது தேவைகளையும் துச்சமாக மதிக்கிற இந்த மதம் தேவையில்லை. அது ஒரு அதுதான் மூட நம்பிக்கைன்றது. நாட்டுக்காக நான் ஏன்பா உயிரை கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கணும். நாட்டுக்காக நான் ஏன் உயிரை கொடுக்கணும்? மதத்துக்காக நான் ஏன் உயிரை கொடுக்கணும்? அவ்வளோ பெரிய விஷயமா? நான் செத்து போனால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் இருக்குது யார் நாடுங்கிறது? நாட்டுக்காக நான் நாடுங்கிறது யார்? என்னை போல் இன்னும் பல பேர் இருக்கிற ஒரு அமைப்பு தானே நாடு. நாடு அப்போ அங்கே ஒரு 10 பேர், இப்போ ஒரு ஊரில் ஒரு நாட்டில் 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அப்போ நான் அந்த நாட்டுக்காக உயிரை கொடுக்குறேன் அப்படின்னா என்னை தவிர 99 பேர்த்துக்காக நான் உயிரை கொடுக்குறேன்னு தானே அர்த்தம். அவனுக்காக நான் அப்போ அவன்லாம் அவன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனுஷன் தானே, என்னை போல் ஒவ்வொரு மனுஷன் தானே, அவனுக்காக நான் ஏன் உயிரை கொடுக்கணும்? அவன் உயிர் வாழ்வான், நான் சாகணுமா அப்படின்னு கேட்கணும். அப்போ எனது உயிரை விலையாக கேட்கிற எந்த ஒரு நம்பிக்கையுமே மூட நம்பிக்கை தான். அதனால் வந்து மூட நம்பிக்கைன்னா என்ன? எனது உயிரை முக்கியத்துவம் படுத்து, என் உயிர் மேலானது, என்னை போல் ஒவ்வொருத்தருடைய உயிரும் மேலானது அப்படின்னு அப்படிப்பட்ட நம்பிக்கை தான் இயற்கையான நம்பிக்கை என்று பொருள்.